என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
மனசு அழிஞ்சாதான் ஆத்- நம்ம வந்து ஆத்மாவோட இதுல இருப்போம்பாங்க.
ஐயா என்ன சொன்னாரு? மனம் மனத்தில் ஒடுங்கி, மனசை மனசோட தான் ஒடுக்க சொன்னாரு.
சரி,
அடக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
பேசணுமெட்டே எவ்வளோ நேரம் தூங்கிய?
அது எப்படிங்க மனசு மனசு
அடுத்தது நீ தான்.
அது நீங்க ஆசை இல்லாத அது கம்முன்னு அடங்கி உட்காந்து.
ஆசை த- இத குடுக்கறதே மனசு தானே.
நெக்ஸ்ட் இல்லை இருந்தியா?
அதுதான் அது இல்ல.
அது எப்படி ஆ-
நீங்க இப்ப வந்து ஆசை பேராசைன்னு ஒண்ணு அது சாட்டை சொல்ல வேணாம். ஒரு பொண்டாட்டி என்ன ஆசை, ரெண்டு பொண்டாட்டி கிடையாது.
பேராசை
ஒரு வீடு இருந்தா ஆசை, ரெண்டு வீடு இருந்தா இதே போலதான் எல்லா செயலுக்கும் ஒண்ணு கிடைச்சா போதும்னு நினைச்சா ஆசை கம்முன்னு பிரச்சனை கிடையாது.
பேராசை.
ஒண்ணு வேணும் ஒண்ணு வேணும்னா அது பூதாகரமா மீறி தான் செய்யும். அப்ப மனம் மனசோட ஒடுங்காது. மனம் மனசோட ஒடுங்கும் போது தான் உணரும். அதுதான் சொல்றாங்க, மனம் மனசில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை கட்டி தந்தையோடு சேர அருள் புரிய வேண்டும்னு கேட்டார் ஐயா.
ஆ, இப்ப மனசு மனசு கூட ஒடுங்கும் போது அது அழியுமா இல்ல அ- அடங்குமா?
அதே ஒடுங்குனா அது பாடு கம்முன்னு கிடக்கும். இந்த நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், கேட்டீங்களா தெரியல. இந்த பழைய காலத்துலலாம் அடுப்பில் தான் ச- சமையல் செய்வாங்க.
ஆ,
கட்டையெல்லாம் போட்டு அடுப்பு எரி விடுவாங்க. அதை எல்லாம் முடிச்சுட்டு அந்த நெருப்பை அவுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. நாளைக்கு காலையில பார்த்தா மேலே சாம்பல் இருக்கும், உள்ள நெருப்பு இருக்கும். அந்த மாதிரி அது ஒடுங்கி ஒருத்தர் உட்காந்து ஆனால் இருக்கும், அது பாட்டு அது இருக்கும்.
அப்ப ஞானிகளுக்குமே மனசு இருக்குங்களா?
ஏன் நான் அவங்க வந்து மனசை அழிச்சிட்டாங்க.
ஆ,
ஞானி வேற நம்ம வேற சாமி. அது ஒரு ஸ்டேஜ் போகணும் இல்லை.
ஆ,
அவங்க அவங்க வந்து எதுவுமே கிடைக்கிறது இல்லையே.
ஆ,
அவுத்து போட்டா அம்மன் கடை சுத்துறான். நீங்க கூட நிறைய பாருங்க, பார்த்துருப்பீங்க. எந்த மகனா துணி போட்டு பார்த்துக்கிட்டா பொம்பளை கடை ஆம்பளை கடை அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்களோட அந்த சின்ன ஒரு பச்சை குழந்தைக்கிற மாதிரி ஸ்டேஜ் தான் அவங்களுக்கு. அவங்க ஏன் மனசுக்கு போய் இந்த சின்ன குழந்தை மனசுக்கு போய் கேளுங்க.
ம்,
அது எப்ப எங்க அம்மா எங்க அப்பான்னு சொல்லுதோ அப்ப மனசு வந்துருக்கு.
ம்.
எப்ப எங்க அப்பா எங்க அம்மான்னு சொல்லுதோ மறுபடியும் என் பொருள் எழுது அப்படியே ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்குது. அப்பதான் மனசு வளருது. அது வரைக்கும் மனசே கிடையாது அதுக்கு.
சரிங்க. அதே மாதிரி இந்த ஒரு குரு கிட்ட சிஷ்யன் எப்படி இருக்கணும், அந்த குரு ஒரு சிஷ்யனை எப்படி பார்க்கணும், ஒரு சிஷ்யன் வந்து
இல்லை ஏய்
இல்ல, அது ஏற்கனவே
எந்த
டீ ஏதாவது வேணுமா?
சொல்லிட்டார் ஐயா, ஒரு குரு சிஷ்யன் உறவே இப்ப இல்ல,
வேணாங்க. ஆளுலாம் கரெக்டாக சேர்லாம் தடி.
ஆ,
ஆ. ஆ ஆளுக்கு போய் முடிச்சுட்டு போ.
இப்ப அந்த மாதிரி தகுதியில ஆள் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இல்லைம்மா.
இல்ல, ஏன்னா இப்ப ஆண்- வழக்கமான ஆன்மீகமாகட்டும் நம்ம பாதையாகட்டும், அந்த குரு ஒரு விஷயம் சொல்றான் அப்படின்னாக்கா அதை கரெக்டா செய்யற ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா இந்த நான் போற அந்த திருமணத்துல கூட நம்ம அஹ், நாம ஒரு விஷயத்துக்கு போறோம், குருவும் நல்ல குருவாவே கிடைச்சாலும் அந்த குரு சொல்றத வந்து சிஷ்யன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறான்.
ஆ உங்களுக்கு ரெண்டு முன்ன வந்து ரெண்டு வீடியோ தான் வந்துருந்தது.
அந்த குரு வந்து ஒரு சிஷ்யன்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதுக்கு தகுதியும் அவன்கிட்ட இல்லாததுக்கு காரணம் என்ன?
இப்போ ரெண்டாவது நாலு, உங்களுக்கு ரெண்டு ஆறு, ஏழு வீடியோ தான் போடணும். நீ பேசி ஆகணும் ரெண்டு பேரும்.
இங்க வந்து குருவும் குருவா இல்லை, சிஷ்யனும் சிஷ்யனா இல்லை.
ம்.
ஐயா ஏற்கனவே சொல்லிட்டாரு, இந்த காலத்துல இப்படிதான் சாமி இருக்கும்.
கட் கட் வீடியோ ஒரு நாலு சப்ஜெக்ட் மட்டும்.
அதனால யாரும் குருவாகவும் இருக்க வேணாம், சிஷ்யனாக நான் அவங்க கடமை செஞ்சு போக வேண்டியதுதான்.
அப்ப இல்ல, குரு வழிகாட்டினா தானே கடவுள் அடைய முடியும்.
அதான் தொட்டு காட்டுறாங்கல்ல, குரு தொட்டு காட்டுறதுக்கு சுட்டு போட்டாலும் வராதுன்ட்டாங்க.
ஆ, ஆ, ஆ,
தொட்டு காட்டிட்டாங்க. நீ எந்த அளவு நம்பிக்கையில போறியோ மேல்நிலைக்கு வரலாம், இல்லைன்னா அப்படியே வச்சு மாதிரி வச்சு கூட வச்சு பிள்ளையாருவாங்களே அப்படியே இருக்க வேண்டியதுதான்.
ஆ. ம். சரிங்க.
அதை அவங்க தொ- அதை அதை சொல்லி காட்டிடுவாங்க. நீ அதுக்கு மேல மேல்நிலைக்கு போகிறதும் கீழ்நிலைக்கு போகிறது உன் கையில தான் இருக்கு, அவங்க கையில கிடையாது. ஐயா சொன்னாரு, கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறதுன்ட்டாரு. அப்ப கடவுளே வந்தாலும் வலிமா குருக்கு எங்க வலிமை?
ம். இப்ப நான் எல்லாருமே வந்து சொல்றாங்க இந்த மாதிரி பெரிய பெரிய யானை பட்டினத்தாரு, பத்ரகிரியார், இவங்க கடவுளுடைய உருவானாங்க அந்த மாதிரி அப்படின்னு. நம்ம நீ உங்களை வ- வா- உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஐயாவுடைய, ஏன்னா இப்ப செய்- சமீபத்துல ஐயா என் மேல ஏற்படுத்தின தாக்கம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. ஏ- ஏன்னா இது நாள் வரைக்கும் இருந்துன்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு ஐயா அந்த தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு. அன்னையில இருந்து எல்லாத்தையுமே தூக்கி விசிறி எறிஞ்சிட்டேன். நான் எல்லா மந்தம் அந்த இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா இப்போதைக்கு வந்துகிட்டு இருக்கிறேன். முழுசாவும் வர முடியல. கொஞ்சம் கொஞ்சமா என்னோட கர்மா எது எது விட்டுட்டு இருக்கா, சம்பாரிச்சது எல்லாத்தையுமே இதை விட்டு இது பண்ணி அடிச்சு இது பண்ணி விட்டுட்டேன். அஹ் தேவையில்லாத அந்த கான்டாக்ட் சும்மா போன் பண்றவங்க அந்த இதுக்கு அது எல்லாத்தையுமே கூட இது பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்திட்டாரு என் மேல. அது வெளில சொல்லவும் முடியல. அப்புறம் தான் தெரிஞ்சு நம்ம ஐயாவோட நிலைமை அவ்வளோ பெரிய நிலையா அப்படின்னு. நம்ம ஐயா எப்படி க- க- ஒரு கடவுளுடைய ஸ்தானத்தை பெற்றவரா இல்ல ஒரு குரு ஒரு குருவா இருந்து ஒரு இது பண்றவரா?
இல்ல, அவர் ஏற்கனவே சொல்றாரு, குருவே வந்து கடவுளோட அவதாரம், மறு அவதாரம் தான் சொல்லுவாரு.
ம், ம், ம்,
கடவுள் வந்து குரு வேஷம் போட்டு தான் வந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்,
அப்போ அது நீங்க குருவா நினைக்கும் போது கடவுளா நினைக்கலாம், கடவுளா நினைக்கும் போது குருவா நினைக்கலாம். ஆனா அந்த நிலையை நினைக்காதப்ப என்ன பண்றது?
முடியாது.
ம். இப்ப நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கையா இருக்கியோ அந்த குருவுக்கு தெரியும், நம்ம போயிட்டலாமா விடலாமான்னு.
ம், ம்,
அவன் பார்த்து நல்லா மனசோட மாதிரி உங்களுக்கு ஒரு துன்பம் வருமா குரு தடுத்துருவாரு, அந்த துன்பம் வராம தடுத்துருவாரு.
ம்,
நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஒரு அதே ஒரு ஒரு நீங்க ஒரு நிறைய துன்பத்தை இன்பமா போறேன்னு வச்சுக்கோ, குரு பார்த்துனே பாரு, இது செய்யணும்னு விட்டுருவாரு, துன்பம் வரும். அப்ப அவர் எப்படி காப்பாற்றுவாரு? நீ குருவை நம்பினாதான் காப்பாத்துவார், நம்பலனா எல்லாமே அதே மாதிரி தான் சாமி.
இல்ல, காப்பாத்த மாட்டேன்.
ஒரு நாள் ஒரு பையன் எவனோ ஒரு ஃப்ரெண்டே வந்துட்டான், ஏய் நீ தாண்டா கேட்டு எனக்கு சாப்பாடு போடுறான்னு நீ சாப்பாடு வாங்கி தருவேன்.
ம்.
ஏய் நான் நம்ம போ- வாங்கி போடுற மேட் நீ வாங்கி தருவேன். நீங்க எல்லாம் அதே கான்செப்ட் தான். நீ எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்மளா வராது.
அதே மாதிரி இப்ப என்ன சொல்ல வந்தேனே,
உங்களுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க.
இப்ப நம்ம குரு இருக்கிறாரு. அஹ் ஒரு குரு ஒருத்தர் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த சிஷ்யனை வந்து எப்படியாவது தன்னோட ஐக்கியப்படுத்திக்கணும். யாரா இருந்தாலும் இப்ப ராகவேந்திரரா இருக்கட்டும், ஆஹ் எல்லாருமே சொல்றாங்க ராகவேந்திரர் வந்து போன பிறப்புல வந்து ஃபர்ஸ்ட் அவர் எடுத்த பிறப்பு வந்து பிரகலாதனா பிறந்தாரு, அப்புறம் வியாசராய தீர்த்தரா பிறந்தாரு, அப்புறம் மகாபாரதத்துல பீமசேனனுடைய தோழனா பிறந்தாரு, அப்புறம் தான் ராகவேந்திரரா பிறந்தாரு அப்படிங்கிறாங்க. அதே போல ராம் விவேகானந்தரும் பிறப்புல வந்து நரமுனிவரா பிறந்தாரு அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மாதிரி இந்த ஆன்மீக வழியில வரும்போது போன பிறப்புல இப்ப நம்ம ஐயாவோட இதுல போறோம் இல்லைங்களா, இப்ப அடுத்த பிறப்புலயும் ஐயாவே நம்மளை இழுத்துட்டு வருவாங்களா, இல்ல ஐயாவோட நிலையில இருந்து யாராவது நம்மளை இழுக்கணும்?
இல்லை, ஐயாவே தன்னுடைய சூட்சமாக கூட்டிட்டு போவாங்க. பாதி சூட்சமாக அவங்க வந்து இப்போ அருரூபமாக தானே இருக்காங்க.
ம்.
அருரூபமாக இருக்கும்போது நம்ம கணக்கு தெரியாது, ஆனால் அவங்க இயக்குவாங்க.
ம். இப்ப அவங்க சமாதியாகி ஸ்ட்ரெயிட்டா இறைவனோட போய் ஐக்கியமாகணுங்கிறாங்க. அவங்க எப்படி இந்த உலகத்துல வருவாங்க?
இல்லையே, அவங்க நினைச்சாங்க எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம் வரலாமே. அவங்க இறைவனோட இறைவனோடய போகலாம்.
இறைவனோடயுமே போலாங்களா? ம்.
அவங்க இங்கேயோ உலகத்துன்னு இல்லை. அவங்க அவங்க அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் மாதிரி தான் அது. யார் யார் இப்போ நம்மளாம் ஒரு இருக்கிறவங்களாம் ஐயாவோட கண்ட்ரோல் இருக்கும்போது அவருடைய செயலுக்கு தான் நம்ம கட்டுப்பட்டு இருக்கும்போது நம்ம செயலுக்கு அவர் கட்டுப்படுறது.
ம்.
அவர் எல்லாமே இப்போ நம்ம பேசுறது செய்யறது எல்லாம் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
ம்.
நாம நினைக்க நாம் பேசுறது நாமளே பேச முடியாது, அவர்கிட்ட பேச வைக்க முடியும்.
ம்.
நம்ம வேணா பேசிக்கலாம், நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன், நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது சாமி.
இந்த ஒரு
நம்ம காத்தடிச்ச பலூன் எப்போ வேணாலும் டமான்னு விழுந்துரும். இது வெடிக்கிறதுக்குள்ள நமக்கு பிடிச்சிருந்தோம்.
பார்த்தேன் ஐயா. ஐயா அன்னைக்கு இந்த இடத்துல நடந்த விசேஷ சூட்சம் எல்லாம் அவ்வளவு பார்த்தேன். ரொம்ப
இப்போ போன இருபத்தி மூணுல இங்கே நடக்காத நிகழ்ச்சிகள் பெரிய பெரிய விஷயம்.
ம்.
Jump.